இங்கேதான் எண்பத்தொன்பது தொண்ணூறுகளில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களை

ஆனா நீங்க சொல்ற கால பகுதியில் இங்க இயக்கம் இருக்குல்ல இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் இந்தியாவும் இருக்கு காட்டுக்குள்ள ஒழுக்கி இருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்து சொல்லி ஒவ்வொரு ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவே கொண்டு போயிட்டு இருந்தது இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சிட்டு தான் இருந்தது

நீங்க செய்ய விஷயங்க புலியான விஷயங்காயிரம் இந்த இடத்தை காட்டினாலும்

நாலாயிரம் பேரை கொண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கேன் நாலாயிரம் பேரை கொண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கேன் எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இது செஞ்சாலும் பண்ண இங்க இருக்கு உண்டு கானடிய வீரச்சாவடைஞ்சாக்க நீங்க தான் வேலை கூப்பிட்டு கூப்பிடுவோம் அவர் வேலை கூட்டிக் கொண்டு வந்த ඇට අවග වර එල් අවරකමම් වෙේලා ේල කොපටදයි ර රග . අය ඔයාලා ගීල්ලාද මයාලාාව කගනාවේ අය අවරර හල ගෙල්ලද න කට එ ගල ගල ද . தம்பி உயிரோட போனா ஆச்சேறதா போயிடுனாரு அங்க ஒருத தேவரதரம் போடுங்க இல்ல அதுக்கு லீஜியில வந்து அந்த அவர் அப்படி சொல்லி ஊருக்குள்ள அப்படி ஒரு ஊருக்குள்ள

அடைய வச்சு நீங்க பிள்ளைக்கிறீங்க

நாலாயிரம் பேர் முன்பள்ளி இருக்கு முன்பள்ளிக்க

இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்க காடு காடை கொடுத்தோம் ஏகத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் சொல்லி எதுவுமே இல்ல வீடு விட சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு இருந்தது இந்த காட்டுல இருந்து வந்தோம் ஏகம் வந்து இருக்க இல்ல இந்தியாவே இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது இருக்கத்துக்கு சாப்பாடு அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியா கொண்டே வச்சு கை கால் நிகம் எல்லாம் புடுங்கி தொண்ணூற்றி ஓராம் தான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில் இங்க இயக்கம் இருக்கல இயக்கத்துக்கு நாங்க அதாவது இயக்கம் இந்தியாவே இருக்கு காட்டுக்குள்ள ஒழிக்கி இருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோன்னு சொல்லி ஒவ்வொரு ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தது இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது ஆனா நீங்க சொல்ற கால பதினஞ்சு இயக்கத்தை ஒரு கேம்ப் நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல இந்த காட்டுக்குள்ளேயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க என்ன சலீமன் ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தவர் நீங்க சொல்ற கால இந்த காட்டுல வேட்ட நாய் மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டுக் கொண்டிருந்த கால பகுதி நீங்க யாழ்ப்பாணத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஒபிஸ் சொல்ற காலம் வந்து

அடுத்த கொடுக்கான மெயின் பணி ஒவ்வொரு வட்டிக்குமா ஒவ்வொரு ஹோடு நீங்க செயல்பாடுல செயல்பட்டு உங்களோட வைத்த விளங்குது தொழிலா ஜெய்கிறியாக்கொழி தொழில் மீடியாவில் நடவடிக்கை அதுக்கு நீங்க சொல்ற காலப்பகுதிக்கு முன்னாடி இருந்தது தெரியும் தெரியும் தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் நீங்க சொல்ற தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான்

அது பிள்ளையா இருந்தா நீங்க அது பதவி போட்டு அந்த நாலாயிரம் பேர் சரியா நீங்க பதவி போட்டான்னு சொல்றீங்கல்ல உங்க பேஸ்புக் அடுத்து

கொண்ட உங்க இப்ப என் மணியில வாங்க சொல்லி பதி சொல்லுங்க ஒரு மாட்டுக்கு வேற மாட்டு அடிக்க போன சேந்து வச்சு காகமே ஒரு காலத்தை அடிச்சுக்கொண்டா அந்த மஞ்சள் அந்த மாதிரி නාලායිරම් බේරද කල්ල තාටර දම් බොඩිඉරනම් අද එන්නට පාකෝන ආදක් කේලන්න ස මිනිමරලා ආර්ධක්ක ඉතර බොඩේ වලදාලා තියෙනවල මෙය ඉඩ පෙන්න්නනවා මෙය ඉඩම පෙන්න්නනවා ීඩියෝ අප නීතන් කොළ අධිකරණය හවා එන්නකවීමම්. இதுவரை பதினொன்று லட்சத்து எழுபத்தி ஒன்பது ஆயிரத்து ஒன்பது நூறு எழுபத்தி ஒன்பது பேர் கொரோனா தொற்றிலிருந்து குணமடைந்துள்ளனர் মিඩিয়াක দিිය පமிසන්න

எ பங்களலந்த நாலாயரம் டித்தட் ரக்கம் அவ என்ன முடி வண்டு கட்டது ம ம ப டியாவும்

वाया ट म टा कर சர் வ ேடு අප டு மகள் பய லா බ ख ్. போட்டு போ ெ ිය போோக ரி போ ోో. இனி வரைய கொள்ள பொருத்தோடய வரை சொல்லி சொல்லலாம் हा हार यह आवन मैं नं त नंर है சார் නැන එයා බ න අතර ආර්දාක්ක පරවල වල ගාල තියෙනවන ඒටික බලන්ඩව අනිවාරම

அடியதா தோட்டம் செய்யலாம் வேலை வாய்ப்பு இருக்கு

什 <laughs> <laughs> কেনে নে মোটানে কেনে মোটানে